ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிறவரே, துயாதி துயவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ராஜா. அப்பா பிதாவே, புத்திர சுவிகாரமுள்ள என் அன்பு தகப்பனே, இந்த நேரத்தை ஆண்டவரே, இந்த வசனத்தை தியானிக்க நீர் கிருபை கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி, கோடான கோடி நன்றி. ஏசப்பா, பேசுகிற என்னை மறைத்து நீங்கள் பேசுங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜேடிகே டிவி அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மாறுதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா, உலகமெல்லாம் மாறுதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா, உம் நாமம் போதிக்கையிலே இசையா, உன் அன்பு ருசிக்கையிலே, உம் நாமம் துதிக்கையிலே இசையா, உன் அன்பை ருசிக்கையிலே, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தீர், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உம் வசனம் எனக்கு உணவையா, உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலும் எல்லாம் உந்தன் வசனம் இனிக்கின்றேன். இரவும் பகலும் எல்லாம் உந்தன் வசனம் தியானிக்கிறேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரோடு கலந்தே என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உம் திருநாமம் உலகத்திலே உயர்ந்த அடைக்கல அரண் தாமே. உம் நாமம் உலகத்திலே உயர்ந்த அடைக்கல அரண் தாமே. நீதிமானதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பானே. நீதிமானதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பானே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரோடு கலந்தே என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் இன்று பார்க்க போகிற செய்தி, தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மூன்று காரியங்களின் நிமித்தம் இந்த பூமி வருத்தப்படுகிறது. ஒன்று, பாவத்தின் பெருக்கம். இரண்டாவது, தேவ கோபாக்கினியின் உச்சம். மூன்றாவது, சத்துருவாகிய சாத்தானின் உக்கிரக கோபத்தின் நிமித்தம் வரக்கூடிய அழிவுகள். தேவ ஜனங்கள் நடுவில் பாவம் பெருகும் பொழுது பாதுகாப்பை இழந்து போகிறோம். தேவ ஜனங்கள் சத்துருவின் கையில் சிக்கி தவிக்கிறார்கள்.
தேவ ஜனங்கள் மனம் திரும்பி பாவ வழிகளை தூக்கி எறிந்துவிட்டு பரிசுத்தமான நமது கர்த்தருடைய வழிகளை தேடி அதன்படி வாழும் பொழுது தேவ கோபாக்கினியில் அழியாமல் நமது குடும்பமும் நமது சபைகளும் தப்பி பிழைக்க முடியும். உலகத்தில் பாவம் இருந்தாலும் நமக்குள் பாவம் நுழையாமல் காப்பதற்காகவே இயேசு தன் இரத்தத்தை பூமியில் சிந்தினார். சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தம் பாவத்துக்குரிய பரிகாரம் மட்டுமல்ல, பாவத்தை அழித்து பரிசுத்தமாக்கும் வல்லமை கொண்டது. இயேசுவின் இரத்தம் அழிவில்லாத இயேசு அழிவில்லாதவர். இயேசுவின் உயிர்த்தெழுதல் ஒரு நாளில் நடந்திருந்தாலும் இயேசுவின் கிருபை ஒரு நாளில் முடிவது இல்லை. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய பரிபூரணத்தினாலே நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். கிருபை கொண்டு பாவத்தை ஆள்வதற்கு காக, அதாவது இயேசு நமக்கு பிதாவாகிய தேவனால் கிருபையாக கொடுக்கப்பட்டது போல இயேசுவை கொண்டு நாம் சாத்தானையும் பாவத்தையும் ஜெயிக்க முடியும். பாவம் கொடியதுதான். அதன் பாதிப்புகள் குடும்ப உறவுகளை சின்ன பின்னமாக்கிவிடும். மறைவான பாவம் பாதாளத்தை போய் அடையும். நம்மை அழைத்து சென்று தேவ சமாதானத்தை நம்மை விட்டு பிடுங்கி போடும் வல்லமை உள்ளது. ஆபத்து ஆனது. பாவத்தை எப்படி செய்யலாம், எப்போது செய்யலாம், எங்கு செய்யலாம், செய்துவிட்டு எப்படி மறைக்கலாம் என்று தாவீது ராஜாவுக்கு பிசாசு அழகான ஆலோசனை ஒன்றை கொடுத்ததையும் அவர் அதற்கு கீழ்ப்படிந்து அதை செய்தபோது அவர் சமாதானத்தை இழந்து தவிப்பதையும் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னில் நாம் பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம். அவர் செய்த பாவத்தை கர்த்தருடைய மெய்யான தீர்க்கதரிசி நாத்தான் என்பவர் வந்து அதற்கு எதிராக தேவ ஆவியினால் நிரம்பி சுட்டி காட்டிய பொழுது அவர் அழுது தன் தவறுகளை அறிக்கை செய்து பிறகு மனம் திரும்பி தேவ இரக்கத்தை பெற்று மரணத்தை அவர் தப்பி பிழைத்தாலும் அவர் குடும்பத்தில் ஒருவர் பின் ஒருவராக அகால மரணம் அடைந்தனர். அப்சலோம், அம்ல அம்மோன் என வரிசையாக அவருக்கு பல இழப்புகள் அவரது வாழ்வை வேதனைக்கும் வருத்தத்திற்கும் நேராக கொண்டு போனது. நாமும் அப்படிப்பட்ட பாவங்களுக்கு இடம் கொடுத்தால் ஆண்டவரின் இருதயத்துக்கு பிரியமான தாவீதை போல இருந்தாலும் ஒரு தேசத்தையே வழிநடத்தக்கூடிய சாமுவேலின் கரங்களால் அபிஷேகம் பெற்று இருந்தாலும் பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற தேவனுடைய நியமத்தில் இருந்து தப்பவே முடியாது. நவீன உலகில் பாவத்தை பிறப்பிக்கக்கூடிய வார்த்தைகள், காட்சிகள் மலிவாக காணப்பட்டு வருகிறது. தேவ ஜனங்கள் உணர்வடையும் பொழுது தேவ ஜனங்களை நாளை வர நாளை வரை காத்திராமல் இன்றே நம் இருதயத்தின் யோசனைகளையும் விருப்பங்களையும் தேவ சமூகத்தில் திறந்து காட்டுங்கள். ஆண்டவரே, துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், காப்பாற்றும். சங்கீதம் பத்தொன்பது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் என்று உண்மையான மனத்தாழ்மையோடும் உபவாசத்தோடும் தேவ சமூகத்தில் கெஞ்சி நாம் ஜெபிக்கும் பொழுது நாளை என்பது வராமலேயே போகலாம். இறுதி நாளின் நியாய தீர்ப்பு நெருங்கி கொண்டு இருக்கிறது. அந்த நாளில் ஓடி ஒளியவும் முடியாது, தப்பித்து பிழைக்கவும் முடியாது, சாகவும் முடியாது. உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்து இராததும் இனிமேல் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாய் இருக்கும். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். கர்த்தரின் வருகைக்கு இந்த பூமி ஆயத்தமாகி வருகிறது. கடைசி காலத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி வேதாகமம் நம்மை எச்சரிக்கிறது. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில், மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இண இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாகவும் இருமாப்பு உள்ளவர்களாகவும் தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனம். அதில் நம் கூட்டத்தாரும் பலர் நம் நடுவில் உண்டு. ஆண்டவரே, எனது இருதயம் இப்படிப்பட்ட சுபாவத்தோடு இருக்குமானால் சகல துர்க்குணத்தையும் என்னை விட்டு அகற்றி சுத்த இருதயத்தை எனக்கு தாரும். யாருக்கு தீங்கு நினையாமலும் எங்களையும் எங்களை தீங்கு தொடாதபடி அனுதினமும் காத்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். அழைத்தவர் உண்மையுள்ளவர், கடைசி வரை நடத்துவார். நாம் கற்புள்ள நடக்கையை பாதுகாத்து கொள்ள வேண்டும். திருமண உறவுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சண்டைகள், பிரிவினைகள் இடம் கொடாமல் பாவ வாழ்க்கை வாழ்ந்து பாதாளத்தில் போய் கொடிய வேதனையில் ஒரு சொட்டு தண்ணீருக்காக அழுது புலம்பிய ஐஸ்வர்யவான் எப்பொழுதும் எப்போதும் உங்கள் நம் கண் முன் தெரியட்டும். லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பது பதிமூன்று முப்பத்தி ஒன்றில் இயேசு கூறிய கொடிய தரித்திரத்தில் தள்ளப்பட்டாலும் கர்த்தருக்காக பாடுகளையும் வேதனைகளையும் சகித்த பரிச பரிசுத்தவான்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்து நம் வழிகளை பார்த்து மனுஷர் அல்ல கர்த்தரே பாராட்டும்படி நடந்து கொள்ளுவோம். ஐஸ்வர்யவான்கள் வாழ்ந்த காலத்திலும் லாசர் பூமியில் இருந்த காலத்திலும் தீமையை அனுபவித்தான். ஐஸ்வர்யவான் நம் நன்மையை அனுபவித்தான். லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் இருவரையும் வேறுபடுத்தி காட்டியுள்ளார். ஐஸ்வர்யவான் பிறருக்கு இரக்கம் காட்டாமல் பிறர் வேதனைப்படும் பொழுது உதவ மனமற்றவன். அவன் செய்த கொடிய பாவம் பேதுருவை கொண்டு இறுதி நாட்களில் வாழும் நமக்கு எச்சரிக்கை உண்டாக ஆவியானவர் எழுதி வைத்துள்ளார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அனுதினமும் தேவனை மகிமைப்படுத்த கடவன். நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாய் இருக்கிறது. நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதல் அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாக தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். கிறிஸ்துவை பின்பற்றினால் பிரச்சனையே இல்லை என்பது வேதாகமத்துக்கும் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவிற்கும் எதிரான கொடிய உபதேசம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். இவர்கள் இந்த உபத்திரவத்தில் இருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள். மிகுந்த உபத்திரத்தில் இருந்துதான் மிகுந்த சந்தோஷத்திற்குள் பிரவேசிக்க முடியும். உபத்திரவம் சரீரத்தில் இருந்தாலும் ஆத்துமாவிலே கர்த்தர் அருளும் இளைப்பாறுதலும் சமாதானமும் உண்டாகும். சோர்ந்து போகாமல் நன்மை செய்வோம். பாவ தோஷங்களை வெறுத்து பரிசுத்தமாக வாழ கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அறிந்த அநேகரால் கர்த்தர் மிகுந்த அன்புள்ளவர் என்பதை ருசித்து பார்க்க முடியவில்லை. காரணம், அவர்கள் தேவனிடம் எதையாவது கேட்டு பெற்று கொள்வதிலேயே கவனமாக இருக்கிறார்கள். அதே சமயம் மறுபிறப்பு அடைந்த ஆவிக்குரிய விசுவாசிகள் தேவ பிரசன்னத்தை ஆர்வமாக தேடி தேவ சத்தத்துக்கு காதுகளை திறந்து தேவ சித்தத்தின்படி வாழ்ந்து தேவனுக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி தேவனோடு அனுதினமும் உறவாடுவதை பெரும் பாக்கியமாக நினைப்பவர்களும் உலகம் எங்கும் உண்டு.
ஆண்டவர் மனிதனிடம் கேள்வி கேட்கும் பொழுது அது அவன் இருதயத்தை சோதிக்கவும் அவன் வார்த்தைகள் சோதித்து அறியவுமே என்ற வேதாகமத்தில் பல இடங்களில் நாம் வாசிக்கிறோம். அதிகாலையில் நான் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, தயவு செய்து எனக்கு தெளிவுபடுத்துங்கள் என்று ஜெபிக்க துவங்கின துவங்கினால் அப்பொழுது யோபு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதாம் அதிகாரத்தில் கர்த்தர் பல கேள்விகளை யோபுவிடம் கேட்டார். ஆனால் யோபுவால் ஆண்டவருக்கு பதில் கூற முடியவில்லை. கர்த்தர் கேட்ட முதல் கேள்வி, நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற பொழுது நீ எங்கே இருந்தாய்? நீ அறிவாளியானால் அதை அறிவி என்று கேட்டதும் யோபு நாற்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? என் கையினால் என் வாயை பொத்தி கொள்ளுகிறேன் என்று அவர் தன் வாயை மூடி கொள்வதையும் பார்க்கிறோம். அதுபோல நாம் கர்த்தருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. கர்த்தாவே, உமக்கு தெரியும் என்று மட்டும் கூறினேன். இதை கர்த்தாவே அதை செய்யும் இதை செய்யும் என்று கர்த்தருக்கே பிரசங்கிக்கும் பலர் நமது தேசத்தில் ஏராளம் பேர் உண்டு. மண்ணோடுகளுக்கொத்த ஓடுகளாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோடே வழக்காடுகிறவனுக்கு ஐயோ. ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என வேதாகமம் நம்மை எச்சரிக்கிறது. நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்று தேவனாகிய கர்த்தர் ஆதாமை பார்த்து கூறியதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. தேவன் இடத்தில் கிருபையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் தவிர வேறே எதையும் அவரிடம் நாம் கேட்க முடியும். ஆண்டவரே, உமது ராஜ்யத்தில் வரும்பொழுது அடியேனை நினைத்தருளும் என்று இயேசுவின் சிலுவையின் அருகே சிலுவையில் அறையப்பட்ட குற்றவாளிகளில் ஒருவன் தேவனுடைய இரக்கத்தை பெற்று கொண்டதையும், மற்றொரு குற்றவாளி உன்னையும் என்னையும் காப்பாற்று என்று ஆண்டவருக்கு புத்தி சொல்லி கடைசி நிமிடத்தையும் வீணாக்கி பரலோகத்தை இழந்ததையும் ஒருபோதும் மறவாது இருப்போம். கர்த்தருடைய வருகையோ நமது மரணமோ நாம் நினையாத நாளில் சம்பவிக்கலாம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறலு இல்லை. சஞ்சலம் தவிப்பும் நிறைந்த இந்த பூமியில் நம்மை ஆறுதல் படுத்தவும் நம்மை நல்வழிப்படுத்தவும் கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்தில் பல வேத வசனங்கள் வாக்கு தத்தங்களாக கொடுத்துள்ளார். அவமானம், தலைக்குனியவும் ஏமாற்றங்கள் மன உளைச்சல்களையும் உண்டாக்குகின்றன. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் உதவிக்காக ஓடி வந்த அநேக வியாதிக்காரர்கள் சுகமடைந்ததையும், பிசாசினால் கொடிய வேதனைகளை அனுபவித்து வந்த பலர் அற்புத விடுதலையை பெற்று கொண்டதையும் நான்கு சுவிசேஷ புத்தகங்களில் வாசிக்க முடிகிறது. எல்லாவித நோய்களுக்கும் பதிலாக பரிசுத்த வேதாகமம் அமைந்துள்ளது. கர்த்தருடைய வேதத்தை கருத்தாக வாசிப்போம். அவரது மெய் சமாதானம் கர்த்தருடைய வேதத்தை கருத்தாக ஆராயும் பொழுது அடைவது மெய் ஞானம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடப்போம். அவருடைய சம்பூரண ஆசீர்வாதம் கர்த்தருடைய வேதமே. கடைசி காலத்தில் முன் அறிவிக்கும் தீர்க்க தரிசனம். கர்த்தர் யார், அவரது வல்லமை, அவரது குணம், அவரது திட்டம், அவரது சிருஷ்டிப்புகளை குறித்து தெளிவாக அறிவிக்கிறது. அதுபோல மனிதன் யார், எப்படி பலுகினார்கள், எப்படி பாவம் உலகில் மனிதர்களை அழித்தது, மனிதனுக்காக கர்த்தர் கொடுத்த சுதந்திரம் என்ன, மனிதன் இறுதி நாட்களில் நடப்பது என்ன என்பதை காட்டுவதே பரிசுத்த வேதாகமம். அதுபோல கர்த்தரும் மனிதனும் உள்ள ஒரே சத்துரு சாத்தான். அவன் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டான், அது முடிவு என்ன, மறைந்து இருக்கிறான், அவன் ஏன் தீமை செய்கிறான் என்பதை தெளிவுபடுத்துவதே வேதாகமம். ஆத்துமாவின் இருளை அகற்ற தினமும் தவறாமல் வேதம் வாசிக்க வேண்டும். இயேசுவின் இரத்தம் சகல வல்லமைக்கும் மேலானது என்பதை அறிந்த சத்துரு இயேசுவின் இரத்தத்தை ஜனங்களுக்கு விடாமல் தடை செய்கிறான். இது சாதாரண இரத்தமல்ல, இது மாசற்ற தேவ ஆட்டுக்குட்டியின் இரத்தம். இது மனுஷ இரத்தமல்ல, இது பரிசுத்த ஆவியினால் உருவாக்கப்பட்ட இயேசுவின் இரத்தம். இயேசுவே தேவ ரகசியம். அது மாத்திரமே நமது பாவங்களுக்கு பரிகாரமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இரத்தம் எந்த ஆத்துமாவின் மேல் தெளிக்கப்படுகிறதோ அந்த ஆத்துமா பாதாளத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் பலியிடப்பட்டுள்ள ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் அவர்கள் பெற்ற நன்மைகளையும் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் வாழும் நமக்கு ஆட்டுக்குட்டியானவராகிய நமக்கு இயேசுவின் இரத்தமும் என்ன நன்மைகளை கொண்டு வந்தது என்பதை புரிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எந்த ஆத்துமா இயேசுவின் இரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது என்று விசுவாசிக்கிறதோ அந்த ஆத்துமா மெய் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறது. இரத்தத்திற்குள் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சங்கார தூதனிடம் இருந்து ஒரு ராத்திரி மட்டுமே தப்பினார்கள். அது ஆட்டுக்கடாவின் இரத்தம், அது காலத்துக்கு உட்பட்டது. ஆனால் தேவ ஆட்டுக்குட்டியின் இரத்தமோ காலங்கள் காலங்களுக்கு அப்பாற்பட்டது. அந்த ஆட்டுக்கடாவின் இரத்தம் மூன்று இடங்களில் தெளிக்கப்பட்டது. மேல் சட்டம், வலது இடது புறம். ஆனால் இயேசுவின் இரத்தம் கெத்செமனேயில் துவங்கி கொல்கத்தா வரை சிந்தப்பட்டது. இது மண்ணின் மீது விழுந்தபோது அதன் மூலமாக மண்ணான சரீரம் சுத்தமாகிறது. கொல்கதா மலையின் உச்சியிலே மண்டை ஓடு என்று அர்த்தப்படும் இடத்தில் விழுந்த பொழுது ஆவியில் உண்டாகும் தீய சிந்தைகள் அழிக்கப்பட்டு நல்ல சிந்தைகளை நமக்கு பெற்று தந்தது. சரீரம், ஆத்துமா, ஆவி மூன்றும் மிக மிக முக்கியமானது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபம். இயேசுவின் இரத்தம் பேசுகிறது, ஆட்டுக்கடாவின் இரத்தம் பேசவில்லை. ஆட்டுக்கடாவின் இரத்தம் ஆத்துமாவை பாவங்களற கழுவவில்லை. ஆனால் அவர்கள் சரீரங்கள் மரணத்தில் இருந்து தப்பியது. ஆட்டுக்கடாவின் இரத்தம் உலகத்துக்கு மட்டுமே. இயேசுவின் இரத்தம் உலகத்துக்காக மட்டுமல்ல, சர்வ லோகத்தின் பாவத்திற்காக சிந்தப்பட்டது. ஆட்டுக்கடா இஸ்ரவேலருக்கு, ஆட்டுக்குட்டியானவரோ சர்வ லோகத்துக்கும். ஆட்டுக்கடா அரசாளவில்லை, ஆட்டுக்குட்டியானவர் அரசாண்டார். ஆட்டுக்கடாவின் மாமிசம் மீண்டும் உயிரடையவில்லை, ஆட்டுக்குட்டியானவரோ உயிர்த்து எழுந்தார். ஆட்டுக்கடா பரலோகத்துக்கு ஏறி போகவில்லை, ஆட்டுக்குட்டியானவரோ பரலோகத்திற்கு போனார். மிருகத்தின் இரத்தம் பலிபீடத்தை பரிசுத்தப்படுத்தியது. புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் இரத்தம் பிரசங்க பீடகங்களை பரிசுத்தமாக்கிற்று. பலிபீடம் ஆலயத்திற்குள், ஆலயத்துக்கு அருகிலுள்ள பிரசங்க பீடமோ உலகமெங்கும் உண்டு. பலிபீடத்தில் யூத ஆசாரியன் பிரவேசித்தான். பிரசங்க பீடத்தில் எல்லாரும் கர்த்தருடைய ஆசாரியர்கள் ஆக்கப்பட்டார்கள். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பழைய ஏற்பாட்டு பலிகள் பாதாளத்துக்கும் நரகத்துக்கும் தப்புவிக்கவில்லை. ஆனால் தேவ ஆட்டுக்குட்டியின் இரத்தம் நரக ஆக்கினைக்கு தப்புவித்தது. ஆட்டுக்கடாவின் இரத்தம் அநேக தரம் பலியிடப்பட்டது. ஆனால் கர்த்தராகிய இயேசு ஒரே தரம் பலியாகி நம்மை பாவத்தில் இருந்து மீட்டு கொண்டார் என்பதே என்பது கர்த்தரே மனிதரை மீட்கிறவர் என்பதை காட்டுகிறது. வேத வசனத்தில் இயேசுவின் இரத்தம் குற்றமற்ற, மாசற்ற, விலையேறப்பெற்ற இரத்தமாக காண்பிக்கப்பட்டு உள்ளது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பாவியாக மாற்ற முடியும். ஆனால் ஒருபோதும் இயேசுவை பாவியாக மாற்றுவதற்கு மனிதர்களால் முடியாது. மனிதர்களை பாவியாக மாற்றுவது இயேசுவின் ஊழியம் அல்ல. பாவம் செய்த மனிதர்களை பரிசுத்தமாக மாற்றி பரலோகம் கொண்டு சேர்ப்பதே அவருடைய ஊழியம். மனிதர்களால் மாசற்ற வாழ்க்கை வாழ முடியாது. இயேசு குற்றமற்றவராக வாழ்ந்து காட்டினார். மனிதர்களோ குற்றம் செய்து தண்டிக்கப்படுகிறார்கள். இயேசு மாசற்றவர், குற்றமற்றவர், விலையேறப் பெற்றவர். மனிதர்கள் இயேசுவை போல மாசற்றவர்களாக மாறும் வரை பரலோகத்தில் நுழைய முடியாது. மாசற்ற இயேசுவின் இரத்தம் நமது ஆத்துமாவை மாசு, குப்பை, அசுத்தம் படாமல் காக்கிறது. அது பரிசுத்தமாக்கப்படுகிறது. குற்றமற்றவர்களால் மாத்திரமே நியாய தீர்ப்புக்கு தப்ப முடியும். குற்றத்தை மன்னிப்பது ராஜாவுக்கு மகிமை. நமது பரம தகப்பனும் ராஜாதி ராஜாவும் அவருடைய இரத்தத்தால் நமக்கு மன்னிப்பு அருளுகிறார். மன்னிக்கப்பட்டவர்களே மகிழ்ச்சியான எதிர்காலத்தை பெறுவார்கள். விலையேற பெற்றது இயேசுவின் இரத்தம். யூதாஸ் முப்பது வெள்ளி காசுக்காக இயேசுவை அடையாளமாக காட்டி கொடுத்தான். ஆனால் இயேசுவை யாரும் விலைக்கு வாங்கவில்லை. இயேசுவே விலைக்கு வாங்கும் அளவு யாருமே உலகில் இல்லை. ஆனால் இயேசுவை யாரும் விற்கவில்லை. காரணம், அவரே எஜமான். இயேசு தனக்கு என்று எதையும் சம்பாதிக்கவில்லை. எல்லாமே அவருடையதே. சகலமும் அவராலும் அவர் மூலமாகவும் அவருக்கென்றும் அவருக்காகவும் உண்டாயிற்று. சகலமும் அவர் மூலமாகவும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றும் மகிமை உண்டாவதாக. வஞ்சகத்திற்கு தப்பும் வழிகள். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏறப்பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். அனுதினமும் வேத வசனத்தை நன்றாக வாசித்து மனதில் பதித்து வைக்கும் பொழுது நாம் கெட்டுப்போவது தேவ சித்தம் அல்ல. மன தெளிவுடன் இருப்பதும் வேத வசனத்துக்கு எதிராக கனவுகள் சாட்சிகள் வருமானால் புறக்கணித்து விடுவது நல்லது. கிறிஸ்துவினால் மட்டுமே என்னை நீதிமான் ஆக்க முடியும். என்னால் என்ன நீதிமானாக்க முடியாது என்று உணர்ந்து சுய நீதிக்கு மரித்து விடுதல் நல்லது. மன சமாதானம் கிறிஸ்துவினால் மட்டுமே அருள முடியும். மன வாக்குத்தத்தங்களையும் குழப்பத்தையும் கொண்டு வரும். கிறிஸ்துவினால் இணைந்திருப்பதால் நமக்கு பூரண பாதுகாப்பு உண்டு. மனிதர்களோ பிசாசுகளோ எனக்கு தீமை செய்ய வரும் பொழுது என் கர்த்தர் எனக்கு கேடகமாக இருந்து பாதுகாக்கிறார் என உறுதியான நம்பிக்கையை விட்டு கொடாது இருப்போம். தற்கொலை செய்யவோ பாவம் செய்யவோ தூண்டுதலின் மனதில் வரும் பொழுது அது தேவனுடையது அல்ல என்று உணர்ந்து அந்த எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். கர்த்தாவே, என் ஆத்துமாவை வஞ்சகத்துக்கும் கொடுமைக்கும் விலக்கி ரட்சியும் என்று தினமும் ஊக்கமாக நாம் ஜெபிப்போம். நமது ஆத்துமாவை கர்த்தர் மெய்யான வெளிச்சத்தில் நடத்துவார். பொய்யான வழியிலே விழாமல் பாதுகாப்பார். கர்த்தர் தம் அனைவரோடும் கூட எப்பொழுதும் இருப்பாராக. ஆமேன்.